பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும் போது என்னை கேட்பவரே, பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும் போது என்னை கேட்பவரே, என்ன கோர் நீர் எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, என்ன கோர் நீர் எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, ஆவியானவரே, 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 ஆவியானவரே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. துதிகளின் மத்தியில் வாசமா இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. தகுதி இல்லாத என்னை ஆண்டவரே நீ தெரிந்து கொண்ட கிருபைக்காக நன்றி கர்த்தாவே. ஏசப்பா ஆண்டவரே, நான் கொடுக்குற அந்த செய்தி நீ ஆசீர்வதிங்க கர்த்தாவே. என்னை மறைத்து நீங்க வெளிப்படுங்க கர்த்தாவே. என் வாயல்ல ஆண்டவரே, உம்முடைய வாயை பேச கிருபை செய்ய வேண்டுமாறு மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நம்ம டயசிஸ்ல வந்து இன்னைக்கு நம்ம கொடுத்திருக்க தலைப்பு வந்து இறை அருள் தாழ்த்தப்பட்டோருக்கான நம்பிக்கை. தாழ்த்தப்பட்டவர் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வெறும் அடிமைகள் அப்படின்ற அர்த்தம் கிடையாது. இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா, நமக்குள்ள பாடுகள், ஆஹ் என்னென்ன பாடுகள் இருக்கும்போது பிரச்சனைகள், கவலைகள், நோய்கள், கடன் பிரச்சனைகள், ஆஹ் குழந்தை இல்லாத பாக்கியம், திருமணம் ஆகாத, இந்த மாதிரி அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தாழ்வு மனப்பான்மை, தாழ் தாழ்த்திருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் தாழ்மையில் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து நம்பிக்கை, கடவுள் மேல் உள்ள நம்பிக்கையை, அவர் எவ்-, நமக்கு எவ்வளவு நம்பிக்கையா இருக்கிறார் அப்படின்றத பத்தி நம்ம அங்க பார்க்க போறோம். நம்ம வந்து தென்னாப்பிரிக்கால பார்க்கும்போது அங்க வந்து இன பிரச்சனை இருந்தது. நீ வந்து வெள்ளையன், நீ வந்து கருப்பன் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்தது. அதுல வந்து கருப்பு இன மக்களை வந்து என்ன பண்ணாங்க, அந்த நாட்டுல இருக்கிறவங்க அஹ் வெள்ளை இனத்தவர்கள் வந்து அடிமையாக வைத்திருந்தாங்க. அடிமையாக வைத்திருந்தா அவங்களுக்கு எவ்வளவு துன்பங்களை கொடுக்க முடியும் அந்த மாதிரி துன்பங்களை கொடுத்து அவங்க பாடுகளை அனுபவித்து வந்தாரு. அத அத வந்து என்ன பண்றாருன்னா, அந்த தலைவர் வந்து நெல்சன் மண்டேலா அப்படின்றவரு இந்த மக்கள் படுகிற பாடுகளை க-, பார்த்து மனம் இறங்கி அவங்களுக்கு வந்து ஒரு விடுதலையை கொடுக்கணும் அப்படின்று போராடி அவங்களுக்கு ஒரு விடுதலையை அவர் வந்து க-, வாங்கி கொடுக்குறாங்க. அதனால அவங்க வந்து மற்றவர்களை போல அவர்களும் கருப்பின மக்களும் அந்த இடத்துல அவங்க காணப்படுறாங்க. இதே போலதான் நம்முடைய, ஆஹ், வேதாகமத்திலும் பார்க்கும்போது நிறைய மக்கள் வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்காங்க. அவங்களுடைய கதறுதலை வந்து ஏசப்பா கேட்கிறாங்க, அவங்களுக்கும் ஒரு விடுதலையை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுல நம்ம பார்த்தோம்னா இதுல வந்து எகிப்தின் ராஜா அவர் வந்து என்ன பண்றாருன்னா நம்முடைய இஸ்ரவேல் மக்களை வந்து ரொம்ப துன்புறுத்துறாங்க. அவங்கள வந்து அஹ், அதிகமாக அவங்கள வந்து பெருக விடாதபடி அவங்கள வந்து தாழ்த்துறாங்க. ஆஹ் வே-, அதாவது வேலைகள் அதிகமான வலுவான வேலைகளை கொடுத்து அவங்கள வந்து சித்திரவதைப்படுத்துறாங்க. இவங்களுடைய கதறுதல் வந்து யாருக்கு கேக்குதுன்னா ஏசப்பாக்கு, கடவுள் நமக்கு அவருடைய க-, பார்வையில விலகும் போது அவர் வந்து நினைக்கிறாரு, இந்த மக்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கணும், இவங்க வந்து ரொம்ப தாழ்த்தப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு விடுதலை கட்டளையிடுது. எப்படி பண்றாங்கன்னா, இந்த எகிப்தில் ராஜா என்ன பண்றாரு வந்து ஆண் பிள்ளைகள் எல்லாரும் என்ன பண்ணணும், இவங்க வந்து பருகி பெருகிறாங்க, உற்பத்தி அதிகமா இருக்குது, இவங்க வந்து பிள்ளைகள் அதிகமான மக்கள் தொகை காணப்படுகிறதுனால ஆண் பிள்ளைகளை எப்படியாவது நம்ம என்ன பண்ணணும்னா இறக்க வச்சிடணும், அவங்கள வந்து ஆஹ் கொலை செய்யணும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தோடு அவர் என்ன பண்றாருன்னா அங்க இருக்கிற மருத்துவச்சிகள், ஏன்னா பிரசவ காலத்துல வந்து அவங்க வந்து ஆஸ்பத்திரி கிடையாது, அவங்க மருத்துவச்சி வந்து வீட்டுல வந்து அவங்களுக்கு வந்து பிரசவம் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இதனால அவர் என்ன பண்றாரு, எகிப்து ராஜா மருத்துவச்சிகளை கூட்டிட்டு வந்து நீங்க வந்து யார் வீட்டுல போய் நீங்க வந்து முன்னாடியே அங்க வந்து என்ன ஆயிடுதுன்னா அந்த, அஹ், இஸ்ரவேல் மக்கள் ம-, வந்து பிரசவம் பண்ணிடுறா, பாத்துடுறாங்க, அவங்க, அவங்களுக்கு பிறந்துடுறாங்க குழந்தைங்க, நாங்க போறதுக்கு முன்னாடியே பிறந்துடுது, ஆஹ் அந்த மாதிரி அவங்க வலிமையா இருக்கிறதுனால அப்படி ஆயிடுது, நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு கர்த்தருக்கு பயந்த காரியத்தினால அவங்க அது மாதிரி சொல்லிடுறாங்க, மருத்துவ சொல்லிடுறாங்க. சொன்னோடனே சரின்னு மா-, எகிப்து ராஜா என்ன பண்றாரு, அப்ப இதுலயே நம்ம வந்து நினைச்ச காரியம் நடக்கல, இதுக்கு இன்னும் வேற என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது என்ன சொல்றாருன்னா, அவங்க ம-, அவங்க என்ன பண்றாங்க, எகிப்தியர்கிட்ட சொல்றாங்க, யார் யார் வீட்டுல எல்லாம் ஆண் பிள்ளைகள் இருக்கிறாங்களோ குழந்தைங்க இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் கொண்டு போய் என்ன பண்ணணும்னா நீங்க நதியில போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. போட்டு கொலை செய்-, கொலை செய்துருங்க, அந்த பிள்ளைகள் வந்து வளரக்கூடாது, உருவாகக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால அந்த நேரத்துலதான் என்ன ஆகுதுன்னா லேவி குடும்பத்தில் ஆஹ் இருந்த ஒரு தம்பதியருக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது, ஆண் குழந்தை, அழகான குழந்தை பிறக்குது. அதை வந்து அவங்க தாய் என்ன பண்றா, இந்த குழந்தைய வந்து நதியில் போட கொ-, கொலை செய்யறதுக்கு அவளுக்கு மனம் இல்லை. ஏன்னா தா-, ஒரு தாய் இருக்கும்போது அப்படியே அந்த குழந்தைய சாவடிக்க மனசு வராது இல்ல. ஆனா அவ என்ன பண்றா, அந்த குழந்தைய ஒரு மூணு மாசம் வந்து மறைச்சு வைக்கிறா வீட்லயே. அதன் பிறகு அந்த குழந்தைய வந்து அவளால மறைச்சு வைக்க முடியல. ஏன்னா ஆஹ் குழந்தை கொஞ்சம் அழ ஆரம்பிக்கும் போது சத்தம் கேட்கும், அதனால எகிப்து ம-, எகிப்தியர் மக்கள் வந்து நம்ம குழந்தைய பிடிங்கி கொன்னுடுவாங்கன்னு பயத்தினால அவ என்ன பண்றான்னா ஒரு நாணல் பெட்டி செஞ்சு அதுக்கு வந்து கீழெல்லாம் பூசிட்டு அந்த குழந்தைய அதுல வச்சுட்டு அவ என்ன பண்றான்னா அந்த எ-, அஹ் எ-, எகிப்து ராஜாவுடைய குமாரத்தி குளிக்க வருகின்ற நதியில நான் அந்த நாணல் பெட்டியில குழந்தைய வச்சுட்டு அதை வந்து அந்த, ஆ, பெட்டியில அங்க த-, வச்சிடுறா, நதியில வச்சிடுறா. அதாவது நதினா தண்ணியில இல்ல, அந்த இடத்துல அந்த செடியெல்லாம் கொஞ்சம் இருக்கும், நாள அந்த செடியெல்லாம் இருக்கிற இடத்துல வந்து அவ வச்சிடுறா. வச்சுட்டு அவ என்ன பண்றா, தன்னுடைய மகளை வந்து நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்றா. இந்த குழந்தைக்கு என்ன ஆகுமோ என்பதை நீ பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறா. ஆனா அங்க வந்து எ-, எகிப்து ராஜாவுடைய மகள் வந்து குளிக்க வரும்போது பாக்குறா. பார்த்துட்டு அவங்க ஒரு பெட்டி இருக்கு, அதை எடுக்க சொல்றா. தா அவங்க தாதிகிட்ட சொல்லிட்டு அவங்க எடுத்து வந்து கொடுக்குறாங்க. கொடுக்க பார்க்கும்போது அது வந்து ஒரு குழந்தை இருக்குது. குழந்தைய ஒரு அழுறதை பார்த்துட்டு இரக்கம் பெற்று அவ என்ன பண்றா, அந்த குழந்தைய வந்து நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு முடிவு பண்ணி அவ பார்க்கும்போது அந்த ஆஹ் குழந்தையோட அக்கா வந்து கேட்குறா, நான் வந்து இந்த குழந்தைய வளர்க்குறதுக்கு தாய் பா பால் கொடுக்குற ஒரு தாயை நான் கூட்டிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்கும்போது அவளும் சரின்னு சொல்லிடுறா. சொன்ன உடனே இவன் என்ன பண்றா, அந்த க-, அந்த மகள் வந்து போயிட்டு அவளுடைய அந்த குழந்தையோட தாயை கூட்டிட்டு வந்து ஆஹ் அந்த ரா-, ரா-, ராஜா ராஜாவுடைய மகளிடம் கொண்டு வந்து விடும்போது அவ என்ன சொல்றா, இந்த குழந்தை எனக்காக நீ வளர்த்து கொடு அப்படின்னு சொல்லும்போது அவ வந்து சரின்னு வளர்த்து கொண்டு வந்து கொடுக்க கொடுக்குறா. அந்த குழந்தை நல்லா பெருசான பிறகு அவ வந்து வளர்க்குறா. வளர்த்து அவங்களுடைய அந்த இளவரசி கிட்ட கொண்டு வந்து விட்டுறாங்க. அவ என்ன சொல்றான்னா, இது வந்து க-, தண்ணியில கடந்த குழந்தை, தண்ணியில் க-, கண்டெடுக்கப்பட்ட குழந்தை, அதனால அதுக்கு மோசே என்று பெயரிடுறா. அதனால அந்த குழந்தையோட பேர் வந்து மோசே என அழைக்கப்படுகிறது. யாத்ராகம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வாசிங்க.
அதுவுமன்றி எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரெய மருத்துவச்சிகளோடே பேசி, நீங்கள் எபிரெய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும்போது அவர்கள் மணையின்மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து, ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடிருக்கட்டும் என்றான்.
ஆஹ் இதுல நம்ம பார்த்தோம். இப்ப இது வந்து ராஜா வந்து அவங்க வந்து இந்த குழந்தை ஆண் பிள்ளையில கொல்லணும்னு சொல்றாங்க. ஆனா இதுல வந்து பத்தாம் அதிகாரத்துல பாருங்க, அஹ் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல,
பிள்ளை பெரிதானபோது அவள் அதைப் பார்வோனுடைய குமாரனிடத்தில் குமாரத்தியினிடத்தில் கொண்டு போய் விட்டாள். அவளுக்கு அவன் குமாரனானான். அவள் அவனை ஜலத்தினின்று எடுத்தேன் என்று சொல்லி அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள்.
ஆமா, இது ராஜா வந்து குழந்தைகளை கொல்லணும்னு சொல்லும்போது அவளுடைய மகன் ம-, மக குமார் குமாரத்தி, எகிப்தின் குமாரத்தி என்ன பண்றான்னா, பார்வோனுடைய குமாரத்தி குழந்தையை எடுத்து வளர்க்கக்கூடிய த-, கிருபையை வந்து கடவுள் கொடுத்திருக்காரு. மோசே வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஏன்னா முன்குறித்து வைத்திருந்த மகன் தான் மோசே. ஏன்னா மோசே தான் வந்து இஸ்ரவேல் மக்களை ஆஹ், காப்பாற்றப் போகிறார் என்பதை தீர்மானித்திருக்கிறார். கடவுள் முன்பாகவே தீர்மானித்திருந்ததுனால ஏன் வந்து மோசே வந்து அவர் தண்ணியிலிருந்தும் காப்பாற்றுகிறார். அந்த ராஜாவுடைய ஆஹ், ஆண் பிள்ளைகளை கொலை செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்திலிருந்தும் கொ-, மோசே வந்து காப்பாற்றியிருக்கார். அப்படின்னா மோசே வந்து இஸ்ரவேல் மக்களை வந்து காப்பாற்ற வேண்டும், தாழ்த்தப்பட்டவர்களை விடுதலை பண்ண வேண்டும் என்பதற்காக தான் இதுல வந்து கர்த்தர் வந்து ஆஹ், மோசே வந்து காப்பாற்றி கொண்டிருக்கிறார். அதன் பிறகு நம்ம பார்த்தோம்னா வசனத்துல மோசே வந்து இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தி அவங்கள வந்து கானான் தேசத்துல கொண்டு போய் விடுகிறார். நாற்பது, நாற்பது வருஷம் அவங்களோட இருக்கிறார். தென் அதுக்கப்புறம் பார்க்கும்போது நம்ம சகரியா எலிசபெத்துடைய வாழ்க்கையில பார்க்கும்போது இதே தான். அவங்களும் எப்படி இருந்தாங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப வருஷம் வயது சென்ற பிறகும் அவங்களோட அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதனால சகரியா ரொம்ப அவங்க ரெண்டு பேரும் வேதனைப்படுறாங்க. அப்ப இதுவும் என்னன்னா தாழ் தாழ்ந்து இருக்கிறாங்க அவங்க, நமக்கு ஒரு குழந்தை இல்லையேன்ற ஒரு தாழ்ந்த குணமுள்ளவர்களாக காணப்படுறாங்க. அப்ப சகரியா வந்து என்ன பண்றா, கடவுளிடம் வேண்டாம் எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுங்கன்னு சொல்லி அப்படி வேண்டிட்டு இருக்கு இருக்கும்போதுதான் அவர் வந்து ஆசாரியர் வேலை செய்யறாரு. ஆஹ் அதான் கடவுளுக்கு வந்து பணி செய்யற, ஆலயத்தில் பணி செய்து தூபம் காட்டுற வேலையை அவர் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து கேப்ரியல் தூதன் என்ன பண்றான், தரிசனம் ஆறார் கா-, ஆஹ் சகரியாவுக்கு. தரிசனமாகி என்ன பண்றாருன்னா, நீ வந்து உனக்கு வந்து ஒரு குமாரன் கொடுக்கப்படும், உன் மனைவி வந்து கர்ப்பவதியாகி பிள்ளை பெறுவாள், ஆனா அதுக்கு வந்து நீ என்ன பண்ணுவான், யோவான் என்று பெயரிடுவா அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவன் சகரியா என்ன பண்றான்னா அதை வந்து விசுவாசிக்கவில்லை. ஏன்னா என்ன சொல்றாருன்னா, நான் வந்து வயது, நாங்க ரெண்டு பேருமே வயது சென்றவர்கள், எங்களுக்கு எப்படி குழந்தை பாக்கியம் வரும்னு சொல்லிட்டு அவிசுவாசமாக அவன் இருந்ததுனால அந்த ஆஹ், கேப்ரியல் தூதன் என்ன பண்றான்னா ஒரு அவனுக்கு வந்து ஒரு சாபம் மாதிரி ஒண்ணு கொடுத்துறாரு. என்னன்னா, நீ வந்து இந்த சம்பவங்கள் நடந்து முடிக்கிற வரையிலும் நீ என்ன பண்ண மாட்ட, பேச மாட்ட, ஊமையா இருப்ப அப்படின்னு சொல்றாரு. குழந்தை பிறக்கும் வரையிலும் நீ வந்து ஊமையாக இருப்பாய் அப்படின்னு ஒரு சாபத்தை விட்டுட்டு போயிடுறாரு. அப்படியே போயிட்டு என்ன பண்றாருன்னா, சகரியா பார்த்து பேசிட்டு இந்த கேப்ரியல் தூதன் என்ன பண்றாரு, மரியாள்கிட்ட போயிட்டு மரியாள்கிட்ட சொல்றாங்க, நீ வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுப்பாய், ஆஹ் அதற்கு வந்து இயேசு என்று பெயரிடுவான்னு சொல்லிட்டு மரியா கிட்ட சொல்றாரு. அப்போ மரியா என்ன சொல்றான்னா, நான் வந்து கணவனை அறியாதவள், நான் எப்படி வந்து குழந்தை பெற பெற முடியும் அப்படின்னு சொல்லும்போது ஆவியானவர் வந்து உன்னோட நபர் பிறப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவர் சொல்றாரு. சொன்னோடனே சரி அவ விசுவாசிக்கிறா. அந்த இடத்துல விசுவாசிச்சுட்டு என்ன பண்றான்னா சரின்னு சொல்லிட்டு அவ வந்து போயிடுறா. அப்போ அந்த இடத்துல அவ பார்க்கும்போது என்னன்னா, ஆஹ் கடவுள் வந்து கொடுத்த வார்த்தையே அவ வந்து விசுவாசத்தோட அவ இருக்கிறதுனால தேவதூதன் வந்து அவ ஃபர்ஸ்ட் வந்து அவ பயந்தா. ஆனா கடவுள் வந்து நீ பயப்படாத, தூதன் வந்து என்ன சொல்றாரு, பயப்படாத, நீ வந்து ஆஹ் உனக்கு க-, ஆஹ் அதாவது தேவ ஆசிர ஆ-, ஆ-, ஆவியினாலே உனக்கு வந்து அது ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து சொல்-, சொல்றதுனால அவ வந்து கடவுளை வந்து மகிமைப்படுத்துறா. எப்படிலாம் மகிமைப்படுத்துறா அப்படின்னு பார்க்கும்போது, கடவுள் வல்லமை உள்ளவர், அப்படி கடவுள் வந்து பரிசுத்தர், கடவுள் இரக்கம் உள்ளவர், நீதி உள்ள நீதிபதியாக இருக்கிறார், உண்மை உள்ள தந்தையாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வந்து அவ வந்து மகிமைப்படுத்துறா. மகிமை இதுல வந்து நம்ம பார்க்கும்போது எப்படிலாம் இப்போ வந்து ஒரு க-, இதுல நம்ம பைபிளை பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து கடவுள் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடமையை கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும்போது நம்ம இதுல பார்க்கும்போது நோவா, நோவா வந்து ஆஹ் பேழை மூலியமாக வந்து கடவுள் வந்து அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். இதுவும் தண்ணியில அழிந்து போகாதபடி செய்யறாரு. அதே மாதிரி மோசையும் வந்து தண்ணியில அழிந்து போகாத அளவுக்கு வந்து கடவுள் வந்து ஆசீர்வதித்து அந்த தண்ணியில இருந்து அ-, தண்ணியில விழுந்து இறந்தாலும் இறந்துருக்கலாம், ஆனா அது உள்ள இருந்தும் கடவுள் வந்து அந்த பிள்ளையை காப்பாத்து, காப்பாத்துறாரு. நோவாவும் மோசையும் வந்துமே தண்ணியில் இருந்து ஆபத்துல இருந்து அவங்களை விடுதலை பண்ணி காப்பாத்தி கொண்டு வர்ற தேவன் நம்ம வந்து ரட்சிக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது, இதுல ஒரு கதை வந்து பார்க்கும்போது, வெளிநாட்டுல வந்து ஒரு மனிதர் இருந்தாரு. ஆஹ் அவர் வந்து என்ன செல்வ செல் செலுத்து ரொம்ப அவர் பணக்காரர். அதாவது அரசாங்கத்திற்கே அவர் கடன் கொடுக்குற அளவுக்கு வந்து அந்த மனிதன்கிட்ட செல்வம் பணங்கள்லாம் இருந்தது, நல்ல வசதியா இருந்தாரு. ஆனா அவர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த அவருடைய பணத்தை அவரே வச்சுக்கிட்டே தான் இருந்தாரு. அந்த பணத்தினால ஒருத்தருக்கும் ஒரு ஏழை மக்களுக்கு கொடுத்து தானம் செய்யணுன்ற எண்ணம் இன்னமும் அவருடைய கல்லறையும் வீணாதான் போச்சு. அவருடைய பணத்தினால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த மாதிரி நம்ம வந்து இருக்கக்கூடாது. ஆனா நம்ம நம்ம என்ன பண்ணோம், எளிய மக்களுக்கு உதவி செய்யணும்னு கடவுள் கொடுத்துட்டு சொல்லியிருக்காரு. ஆனா அந்த நம்ம பார்க்கும்போது இஸ்லாமிய மக்கள் வந்து பார்க்கும்போது அவங்க மசூதி, அவங்க வந்து வெள்ளிக்கிழமை மசூதிக்கு போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஏழை மக்களுக்கு அந்த வெள்ளிக்கிழமை ஃபுல்லா யார் போய் கேட்டாலும் தானம் தர்மம் பண்ணுவாங்க. முடிஞ்ச, அதாவது ரொம்ப இல்லாதப்பட்டவங்க கூட தன்னால் முடிஞ்ச காணிக்கையை வந்து அந்த வந்து கேட்குறவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி. ஆனா நான் பணக்காரன், அதாவது நடுத்தர மக்களை சொல்லும் போது எவ்வளோ கஷ்டத்துலதான் இருக்கிறாங்க. பணக்காரனா இருக்கிறவனுக்கே அவனுக்கு அஞ்சு பைசா தானம் பண்ணணும் மனசு வரல. ஆஹ் அந்த இஸ்லாமிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைனா அவங்க தானம் அந்த ஒரு நாளை வந்து தானமா வச்சிருக்கிறாங்க. தங் தேடி யார் வராங்களோ அவங்க கிட்ட அவங்க வந்து ஒரு அவங்களெல்லாம் முடிஞ்ச காணிக்கையை அவங்க கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்மளும் இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நம்மகிட்ட இருக்கிற அஞ்சு பைசால ஒரு பைசா தானம் பண்றதுனால நம்ம வந்து குறைஞ்சிட மாட்டோம், செய்யலாம். இதுல வந்து ஆஹ் இயேசு வந்து என்ன பண்றாருன்னா, கடவுள் மரியாள் வந்து ஆண்டவர் வந்து மகிமைப்படுத்துறா. இதை அவரு வந்து நம்ம ஆஹ் என்னை வந்து எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டவள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்த்தி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவ வந்து கடவுளை வந்து மகிமைப்படுத்துறா. அந்த இடத்துல பார்த்தோம்னா அந்த கேப்ரியல் தூதன் சொல்லும் போது மகிமைப்படுத்துறான். அதே மாதிரி இதுல பார்க்கும்போது ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு ரெண்டாம் அதிகாரத்துல பதிமூன்றாவது வசனத்தை நம்ம பார்க்கும்போது,
கர்த்தருக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதுனாலும் சத்திய விசு சத்தியத்தை விசுவாசிக்கிறதுனாலும் இரட்சிப்படையும்படிக்கு ஆதிமுதல் தேவன் உங்களை தெரிந்து கொண்டபடியே படியினாலே நாங்கள் உங்களை குறித்து எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்திரிக்க கடனாளிகளாய் இருக்கிறோம்.
ஆஹ் இதுல நம்ம பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து க கர்த்தர் மேல் பிரியமான சகோதரர் அப்படின்னு வந்து இதுல பவுல் வந்து சொல்றாரு. நீங்கள் ஆவினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதினாலும் சத்தியத்தை விசுவாசிக்கிறதினாலும் ரட்சிப்படையும் படிக்கு. நம்ம வந்து என்ன பண்ணோம், ஆவியானவர் மேல் வந்து நம்ம ஆஹ் நம் பரிசுத்தப்படுத்துற, நம்ம வந்து அவர் பரிசுத்தப்படுத்துறாரு. நம்ம அவர் மேல் வந்து விசுவாசமா இருக்கணும். நம்ம நமக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆஹ் குடும்பத்துல பாத்தீங்கன்னா கடன், நோய்கள், கடன் பிரச்சனைகள், ஆஹ் வேலை இல்லாதவங்க கூட இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. நமக்கு வருமானம் இல்லையே, நம்ம என்ன பண்றதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு வேதனையோட இருப்பாங்க. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனா அவங்களும் என்ன பண்ணணும்னா விசுவாசிக்கணும். யார் மேல? கர்த்தருடைய மேல நம்ம வந்து விசுவாசமா இருக்கணும். ஆனா கடவுள் வந்து நான் ஆதி முதலே வந்து அவர் நம்மளை வந்து அவர் தெரிந்து கொண்டார். நம்மளை வந்து அவர் வந்து பரிசுத்தப்படுத்தணும். அவருடைய தேவை, நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் சந்திக்கிறாரு. ஆனா நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னா விசுவாசத்தோட இருக்கணும். அந்த விசுவாசம் நமக்கு இருந்தாதான் நம்ம வந்து தேவனோட இரக்கத்தை நம்ம பெற முடியும். அதாவது இதுல பார்க்கும்போது சகரியா வந்து என்ன பண்றான்னா, சரி இது நாங்கெல்லாம் வயது முதிர்ந்தவர்கள், நம்மளால அந்த குழந்தை பெற்றுக்கொள்ள முடியுமான்னு அவிசுவாசத்தோட இருந்ததுனால்தான் ஆஹ் அந்த தூதர் வந்து அவனுக்கு ஒரு க பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு போனாரு. ஏன்னா நீ ஊ-, குழந்தை பிறக்கிறவரை ஊமையா இருப்பேன்னு. ஆனா இதுல மரியாள் பாத்தீங்கன்னா அவள் வந்து விசுவாசிக்கிறான். சரி இது நமக்கு இது மாதிரி அவ சொன்னபடி நடக்கும் அப்படின்ற விசுவாசத்தோட இருந்ததுனால அவள் வந்து தேவனை மகிமைப்படுத்துறான் அந்த இடத்துல. அதுதான் இதுல கொடுத்திருக்கு, ஆதி முதல் தேவன் உங்களை தெரிந்து கொண்டபடினால். நம்மளை வந்து க-, ஆதி முதலே நம்மளை வந்து நம்முடைய, அஹ், ஆதாம் ஏவாள் பிறக்கும் போதுல இருந்தே நம்மளை வந்து என்ன பண்ணியிருக்காரு, தெரிந்து கொண்டார் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். எப்போ அதனாலதான் நம்ம எப்போதும் எப்படி இருக்கணும்னா தேவனை துதித்து கொண்டே இருக்கணும். அது வந்து நம்மளுடைய கடமையா இருக்குது. நம்ம கடமை என்னன்னா அவரை துதிக்கணும். நம்ம வந்து சோதனைக்குள் வரும் பொழுது நம்ம கடவுளை வந்து வெறுத்து விடக்கூடாது. சோதனையின் காலங்களிலும் நம்ம வந்து அவரை துதிக்கணும். நமக்கு நன்மையான காரியங்கள் இருக்கும் பொழுதும் நம்ம வந்து அவரை துதிக்கணும். இதுதான் நம்ம நமக்கு அவர் ஆதி முதல் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம். இதுதான். நம்ம வந்து வெறுத்துடக்கூடாது. கடவுள் எனக்கு இது செய்யல, நான் என்ன இப்படி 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 நம்ம எவ்வளோ ஜெபம் பண்றேன், இந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏற்ற காலங்களில் அவர் வந்து நமக்கு தேவையை அவர் சந்திப்பார், எப்பவும் சந்திப்பார். நம்ம விசுவாசத்தோட இருக்கணும், சோர்ந்து போகக்கூடாது. அதுதான் அவரே ஏற்கனவே சொல்லிட்டார், தேவனே சோ சோத்தரிக்கிறது நம்முடைய கடமை, அவரை துதிப்பது நம்முடைய கடமையா இருக்குது. ஏன்னா ஆதி முதல் அவர் வந்து நமக்கு வந்து என்ன பண்றாருன்னா தேவனா இருக்கிறார். நமக்கு ஆதி முதல் தேவனா இருக்கிறார். எந்த கவலையும் க-, கண்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, கண்ணீர் விடக்கூடாது, கவலைப்படக்கூடாது. எப்போதும் அவரை துதித்து கொண்டே இருக்கணும், அவரை ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கணும். ஆனா உபவாசத்தோடு நம்ம ஜெபிக்கும் போது, அழுகையோட ஜெபிக்கும் போது நம்மளோட ஜெபத்தை கேட்டு அவர் நமக்கு கட்டாயம் பதில் கொடுப்பார். அது வந்து நானே விசுவாசிக்கிறோம், நம்ம எல்லாருமே விசுவாசிக்கணும், அவர் கட்டாயம் இதை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு ஒண்ணுமே இல்லை, திக்கற்ற பிள்ளைகளா நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விடக்கூடாது. திக்கற்ற பிள்ளைகளையும் துணையா இருக்கிற தேவன் தான் நம்முடைய தேவன். நம்ம தாழ்த்தப்பட்டிருக்கோம், நம்ம வந்து அடிமையா இருக்கிறோம் அப்படின்னு கூட எந்த காரியமும் நமக்கு கிடையாது. கடவுள் வந்து எல்லாரையும் ஒரு மனப்பாட்டு கொண்டவ மக்களாக தான் காணப்படணும்னு நினைக்கிறாரு. நம்ம எல்லாருக்கும் ஒரு மனப்பாடு நம்ம எப்போதும் நமக்குள்ள இருக்கணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மகிமை அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே இந்த ரட்சிப்புக்கு உங்கள் அழைத்தார். அது வந்து பவுல் சொல்றாரு, இந்த மாதிரி நான் உங்களை ரட்சிப்பு அடையிறதுக்காக தான் உங்களை அழைச்சிருக்கேன். ஆகையால் சகோதரர், நீங்கள் நிலை கொண்டு வார்த்தையினாலாவது நிருபத்தினாலாவது தாங்கள் உங்களுக்கு உபதேசித்த முறைமைகளை கை கொள்ளுங்கள். அவர் என்ன சொல்றா, நான் உங்களுக்கு உபதேசம் பண்ணது பிரகாரம் நீங்க வந்து அதை கை கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாரு. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையும் கிருபையா நமக்கு கொடுத்திருக்கிற நம்முடைய பிதாவாகிய தேவனும் நமக்கு வந்து அவர் என்ன கொடுத்திருக்கிறாருன்னா அன்பு கூர்ந்து நித்திய ஆறுதல், நித்திய ஆறுதல், நிலையான ஒரு ஆறுதலை வந்து நமக்கு அவர் கொடுத்திருக்கிறாரு. நல் நம்பிக்கையும் கிருபையா நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம வந்து அவர் மேல வந்து நம்பிக்கை இருக்கணும். இதுக்கு நம்ம கேட்டா கடவுள் கொடுப்பாரு என்ற நம்பிக்கையும் கிருபையும் நமக்கு வந்து இதெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா பிதாவான தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரிகையிலும் அவர் வரும் வரையில் நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோன்னா என்ன செய்வோம்? நம்மளாம் இடைவிடாமல் ஜெபம் செய்யணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஜெபம் செய்யணும். ரெண்டாவது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா கிறிஸ்துவின் வருகையை பற்றிய நமது நம்பிக்கையில் உறுதியா இருக்கணும். கட்டாயம் வந்து க-, கடவுள் வந்து வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வருகை, அவருடைய வருகைக்காக நம்ம என்ன பண்ணணும்னா காத்து கொண்டு இருக்கணும். இந்த பத்து கன்னிகைகளை வந்து ஐந்து பேர் வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டாரு, அவரோட போனாங்க கல்யாணத்திற்கு, காணாம் கல்யாணம். அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும்னா அவருடைய வருகைக்காக நம்ம காத்து கொண்டிருக்கணும். இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும். ரெண்டாவது அவருக்காக, அவருடைய வருகைக்காக நம்ம காத்து கொண்டிருக்கணும். இதுதான் கடைசியா நம்ம சொல்லியிருக்கிறது. அதுல கடவுள் மரியாள் வந்து கடவுளை மகிமைப்படுத்த போல நாமும் என்ன பண்ணணும், ஒருவர் ஒருவர் எல்லாருமே கடவுளை வந்து மகிமைப்படுத்தணும். அவர் வலிமை உள்ள தேவன், அவர் பரிசுத்தர். அந்த தூதர்கள் கூட பரிசுத்தர் பரிசுத்தர் என்று தான் ஆஹ் நம்ம வந்து வ-, சொல்லிட்டு இருப்பாங்க. ஆஹ் அதே போல நம்மளும் அவர் வந்து துதிக்கணும், எப்பவும் துதித்து கொண்டிருக்கணும். கர்த்தர் இரக்கம் உள்ளவர். அதாவது இரக்கம்னா கஷ்டப்படுற மக்களும், அதாவது அவர் வந்து ஆஹ் இவங்க வந்து வேதனைப்படுறாங்க அப்படின்னா விட மாட்டாரு, அவங்களுக்கும் இரக்கம் செய்வாரு. அது அதே மாதிரி பார்க்கும்போதுனா என்னுடைய சிறு வயதுல வந்து ஆஹ் நானும் எங்க அம்மா இருக்கும்போது அப்போ வந்து கஷ்டமான நிலை தான். இந்த மாதிரி இப்ப இருக்கிற நிலைமைலாம் கிடையாது. சாப்பாட்டுக்கே கஷ்டமான நிலையில தான் நாங்க இருந்தோம். அப்படி இருக்கும்போது வந்து சா நாங்க நைட்டு வந்து சாப்பாடு இல்லைன்னா சாப்பிடாம தான் படுத்திருப்போம். அப்படியே படுக்கும்போது கடவுள் வந்து யார் மூலியமாவது அந்த நைட்ல வந்து கதவு தட்டி சாப்பாடு யாராவது கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு கிருபை செய்தார். ஒரு நாள் கூட அவர் நம்மளை வந்து பட்டினியா படுக்க வைக்க மாட்டார். அப்படி கிருபை நிறைந்த கர்த்தரை வந்து நாம எப்பவும் கைவிடாம இருக்கணும். அவர் வந்து இரக்கமுள்ள தேவன். இந்த ஒரு நாள் கூட நம்மளை வந்து பட்டினியா ஆஹ் படுமகளேன்னு சொல்லல அவரு. அந்த பட்டினியா இருக்கிறது கூட அவருக்கு தெரியுது. தெரிந்து அந்த இரவு நேரத்துல கூட யார் மூலியமாக வந்து கதவை தட்டி அந்த சாப்பாடு கொடுத்து திருப்தியா சாப்பிட்ட பிறகுதான் தூங்க வைக்கிறாரு. அதை வந்து நான் விசுவாசிக்கிறேன். கைவிடாத தேவன், இரக்கமுள்ள தேவன், நீதி உள்ள நீதிபதியா இருக்கிறார். நமக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வரும், நம்ம வந்து தவ-, தவறு செய்யலைன்னா கூட நம்ம மேல தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னு நம்ம மேல பழி போடும்போது அந்த இடத்துல நமக்கு கடவுள் நின்று பேசுவாரு. நமக்கு நீதிக்கு நீதி சரி கட்டக்கூடிய கடவுளா இருக்கிறாரு. உண்மை உள்ள தகப்பனாக நம்ம இருக்கிறாரு. நாம இந்த வசனத்தின் பிரகாரம் அவருக்கு அவருடைய கட்டளை கட்டளைகளை நம்ம ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக நம்ம வாழ வேண்டும் என்று நான் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். ஜெபம் செய்வோம்.
ஏசப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த நேரத்தையும் ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி கர்த்தாவே. இந்த இடத்திலும் என்னை ஒரு சாட்சியாக நிறுத்திய கிருபைக்காக நன்றி கர்த்தாவே. ஏசப்பா, எவ்வளோ பிள்ளைகள் எவ்வளோ வேதனையில் மத்தியில் ஆண்டவரே காணப்படுகின்றார் கர்த்தாவே. ஆண்டவரே, நீர் தாழ் தாழ்த்தப்பட்ட மக்களை உயர்த்துகிற தேவன் கர்த்தாவே, இரக்கம் செய்கிற கர்த்தாவே, ஆண்டவரே நீதி செய்கிற கர்த்தாவா இருக்கிற கர்த்தாவே. ஏசப்பா, எவ்வளோ பிள்ளைகள் ஆகி ஆண்டவரே வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், நோய்கள், நொடிகள் ஆண்டவரே அவர்கள் தேவைகள் ஆண்டவரே நிறைவேற்ற முடியாத நிலைமையில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, அந்த பிள்ளைகளை ஆண்டவரே உங்க அண்டையில் வேண்டுகிற பிள்ளைகளை ஆண்டவரே நீங்க தொடுங்கப்பா. அந்த தேவைகளை எல்லாவற்றையும் சந்திங்க கர்த்தாவே. ஏசப்பா, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஏற்ற காலத்தில் ஆண்டவரே பிள்ளைகளுக்கு திருமணத்தை நீங்க நடத்தி கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, விசேஷமாக ஆண்டவரே கர்ப்பத்தின் கனிக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே நீங்க கண்ணோக்கி பாருங்கப்பா. ஏசப்பா ஆண்டவரே, இந்த உலகத்தில் ஆண்டவரே ஒரு தாழ்மை அடைய ஆண்டவரே தாய்மை தாய் ஸ்தானத்தை அடைய ஆண்டவரே காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே கர்ப்பத்தின் கனியை நீங்க கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, கர்ப்பத்தை தடை செய்கிற தேவன் நீங்க இல்லப்பா. ஆண்டவரே, கர்ப்பத்தை ஆண்டவரே நீங்க தொட்டு ஆண்டவரே கர்ப்பத்தின் கனியை நீங்க கொடுக்க வேண்டுமா கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அதற்கு இருக்கிற தடைகள் எல்லாவற்றையும் நீங்க மாற்றி போடுங்கப்பா. ஏசப்பா, நீங்கள் நீங்கள் ஜெபித்து கேட்கிற தேவன் ஆண்டவரே, தடைகளை மாற்றி போடுகிற தேவன் கர்த்தாவே. சத்துருவான போராட்டத்தை ஆண்டவரே நீங்க மாற்றி போட்டு ஆண்டவரே ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறதுக்காக நன்றி கர்த்தாவே. உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, யார் யார் என்னென்ன வேண்டுதலோடு ஆண்டவரே இந்த இடத்திற்கு வந்தார்களோ அந்த வேண்டுதல் அவங்க விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் கேட்டு ஆண்டவரே இந்த இடத்தை விட்டு ஆண்டவரே அவர்கள் செல்லும் போது வீட்டில் செல்லும் போது ஆண்டவரே நிறைவான ஆசீர்வாதத்தோடு ஆண்டவரே உமது கிருபையோடு உமது மகிமையோடு ஆண்டவரே அந்த பிள்ளைகள் செல்ல நீர் கிருபை செய்யணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இரக்கத்தின் தேவனே இறங்குங்கப்பா. கிருபை நிறைந்தவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் உன் கிருபையால் அந்த பிள்ளைகளை நிரப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இங்க வந்தது நல்லது என்று கண்டுகொள்ள ஆண்டவரே நீர் கிருபை செய்ய வேண்டுமா நான் வேண்டுகிறேன் கர்த்தாவே. ஏசப்பா, நீங்க இரக்கமுள்ள தேவன் ஆண்டவரே, நீர் பரிசுத்தர் ஆண்டவரே, பரிசுத்தர் பரிசுத்தர் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் வேண்டுதல் விருப்பங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நிறைவேற்றி கொடுக்க போறதுக்காக நன்றி கர்த்தாவே. நீ நிறைவேற்றி கொடுத்ததுக்காக நன்றி கர்த்தாவே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, ஒரு கணம் தவறுகள் செய்திருந்தால் ஆண்டவரே எங்கள் பாவங்கள் அக்கிரமங்கள் ஆண்டவரே எங்களை மன்னிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. எங்களை தாழ்த்துகிறோம், உங்களை உயர்த்துகிறோம் கர்த்தாவே. ஏசப்பா, துதிகன மகிமை அனைத்தையும் உமக்கே செலுத்துகிறோம். ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.